Naadhas நேயர்களுக்கு வணக்கம். The world's best Hunter அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நம்மளோட எல்லாரோட பெஸ்ட் ஆப்ஷன் என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா புலி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உங்களுக்கு ஒரு கேள்வி இருந்திருக்கா, ஏன் நம்ம சிங்கத்தை சொல்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு? ஏன் சிங்கம் எப்பயுமே காட்டுக்கு ராஜாவாக இருக்குன்ற கேள்வி உங்களுக்கு வந்திருக்கா? அதுக்கு காரணம் சிங்கத்தோட தனித்துவமான ஒரு குணம் மட்டும்தான். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சிங்கங்கள் கூட்டமாக தான் வாழும். அந்த கூட்டத்துக்கு ஒரு ஆண் சிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை தாங்கும். அந்த ஆண் சிங்கம் அந்த கூட்டத்தோடு சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைட் அப்படின்ற விஷயங்கள் வந்து நம்ம சொல்லுவோம். குறிப்பாக அந்த ராஜா சிங்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கூட்டத்துக்கான தலைவன், அந்த அந்த தலைமைத்துவம் வகிக்கிற அந்த சிங்கத்துக்கு இருக்க இந்த லாயாலிட்டி அப்படின்றது மிக பெருசாக இருக்கும். என்ன ஒரு மிகப்பெரிய சண்டை வந்தாலும் நின்று போராடுமே தவிர்த்து அந்த அவங்களோட கூட்டத்தை விட்டு போகாது, அந்த கூட்டத்தை தோக்கவும் விடாது அவ்வளோ சீக்கிரமாக. அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கத்தோட அந்த கட்டமைப்புன்றது இருக்கு. இன்னைக்கு August 10 world lion day. சரி, ஓகே, நார்மலாக இதுவும் ஒரு டே தானே அப்படின்னு நம்ம கடந்து போக முடியாது. ஏன் அப்படின்னா சிங்கம், புலி இந்த மாதிரியான ஒரு வைல்டு அனிமல்ஸோட இம்பார்ட்டன்ஸ்ன்றது ரொம்ப முக்கியம். அப்படி இல்லை இந்த வைல்டு அனிமல்ஸ்லாம் இல்லை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தாவர உண்ணிகளோட ஜனத்தொகைன்றது அதிகமாகிடும். அது ஜனத்தொகை அதிகமாச்சு அப்படின்னா வேர்ல்டோட எக்கோசிஸ்டம்ல ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பேலன்ஸ் ஏற்படும். அதனால ஒரு மிகப்பெரிய பேரழிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புமே இருக்குது. அதனால அந்த ஃபுட் சைக்கிள் நம்ம எப்படியாவது மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் தொடர்ச்சியாக வந்து எல்லாருமே சொல்லிட்டே இருக்காங்க. சரி, ஓகே, சிங்கங்களை பற்றி பேச போகிறோம். உலகத்தில் ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 சிங்கங்கள் வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த ஸ்டாட் வந்து பார்த்தீங்கன்னா பல டேட்டாஸ் வந்து வேரி ஆகுது. ஆல்மோஸ்ட் ஒரு 25,000லேருந்து 40,000 வரைக்கும் சிங்கங்கள் இருக்கலாம். இந்தியா உட்பட ஆசிய நாடுகளில் ஏறக்குறைய ஒரு 900 சிங்கங்கள் வரைக்கும் இருக்குது. குறிப்பாக பர்டிகுலர் குரூப்ஸ் பேஸ் பண்ணி அந்தந்த சிங்கங்களுக்கு ஒரு சின்ன சின்ன தனித்துவமான விஷயங்களும் இருக்குது. குறிப்பாக நம்ம சிங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கிர் காடுகளில் இருக்க அந்த சிங்கங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விஷயமா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அங்கே தான் வந்து அடர்த்தியாக வந்து சிங்கங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. சரி, ஓகே, இந்த சிங்கங்கள்ல இவ்வளோதான் விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சிங்கங்கள் சராசரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் சிங்கம் வந்து ஒரு 200 கிலோ வரைக்கும் வெயிட் இருக்கும். பெண் சிங்கம் 120லேருந்து 150 கிலோ வரைக்கும் வெயிட் இருக்கும். இந்த ஆண் சிங்கங்கள் தான் அந்த கூட்டத்தை வந்து பாதுகாக்கும். குறிப்பாக மற்ற ஆண் சிங்கங்களோடமே போட்டி போட்டு அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா தனித்துவமாக அதை காட்டிக்கணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் நினைக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுத்தவும் செய்யும். மற்ற ஆண் சிங்கங்கள் அதோட கூட்டத்துக்குள்ளே நுழைய விடாது. அது மட்டும் இல்லாமல் பெண் சிங்கங்களை பாதுகாத்து நிற்கும். குறிப்பாக பல நேரங்களில் எல்லாருமே சொல்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா சிங்கத்தில் ஆண் சிங்கம் வந்து சோம்பேறி, பெண் சிங்கங்களை தான் வேட்டையாடும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து சொன்னாலுமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இரைகளை வந்து பார்த்தீங்கன்னா பெண் சிங்கங்கள் வேட்டையாடும். ஆனால் ஒரு ஆண் சிங்கம் அந்த இடத்துல களத்தில் நிற்குது அப்படின்னா அதோட இரைன்றது பெருசாக இருக்கும். ஒரு பிக் ஹண்டர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எருமையோ ஒரு ஒட்டகச்சிவிங்கியோ இல்லை பெரிய வரி குதிரையோ அந்த மாதிரி பெரிய பெரிய அந்த இரைகளை வந்து பார்த்தீங்கன்னா சிங்கங்கள் வேட்டையாடுறப்போ அந்த இடத்துல அந்த தலைமை சிங்கம் அப்படின்றது இருக்கும். உலகத்தில் பல இடங்களில் பல தலைமை சிங்கங்களை நம்ம பார்த்துருக்கோம். குறிப்பாக நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் வந்து போல்டாக நின்று பேசுகிறாங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் மாதிரி இருக்கான்ப்பா, அவன் சிங்கம் மாதிரி நின்று பேசுகிறான், அப்படியே அவன் கர்ஜிக்கு அவனோட வார்த்தையெல்லாம் வந்து கர்ஜிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசியல்வாதிகளை வந்து சொல்லுவாங்க. ஒரு சில இடங்கள்ல ஒரு சில குழுக்களோட தலைவரையும் வந்து சொல்லுவாங்க. ஆனால் இப்போ சிங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதி அடையாளமாக்கி ஒரு சில பேர் ஜாதி சங்க அந்த போஸ்டரெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா சிங்கத்தை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா தடைகளை தாண்டி வர பல பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சிங்கப்பெண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அடையாளப்படுத்துகிறோம் அந்த ஒரு படத்துக்கு அப்புறமா. சரி ஓகே, இவ்வளோதான் விஷயமா சிங்கத்தை பற்றி அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் எக்கச்சக்க விஷயங்கள் இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சிங்கங்களோட தனித்துவமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா மழை, புயல் இந்த மாதிரியான சமயங்களில் சிங்கங்கள் வேட்டையாடும். மற்ற எல்லா அனிமலும் போய் பதுங்கி உட்கார்ற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கங்கள் வேட்டையாடும். மற்ற அனிமல்ஸ் வேட்டையாடினா எந்த ஒரு இரையுமே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கங்கள் தொடாது. சிங்கங்கள் தனித்துவமாக வேட்டையாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இரைகளை வந்து இது பண்ணும். அது மட்டும் இல்லாமல் சிங்கம், புலி இதுக்கெல்லாம் இருக்க ஒரு ஸ்பெஷலான ஒரு குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா வாந்தி எடுக்கிறது. ஏன் அந்த வாந்தி எடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அது சாப்பிட்ற உணவு அதுக்கு வந்து ப்ராப்பராக செரிக்கலை அப்படின்னா புற்களை தின்னு வந்து பார்த்தீங்கன்னா அது வாந்தி எடுக்கும். ஆனால் ஒரு சில பேர் சொல்லுவாங்க புலி பசிச்சாலும் புல்லை தின்னாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் பசிக்கிறதாக தின்றது கிடையாது, செரிக்காமல் இருக்கிறதுனால புலியோ சிங்கமோ வந்து பார்த்தீங்கன்னா அதை தின்னு தான் வந்து வாந்தி எடுக்கும். சரி ஓகே, இதில் ஃபேமஸான சிங்கங்கள்லாம் இருக்குது. அது இல்லாமல் குறிப்பாக நம்ம எல்லாருமே வந்து சின்ன வயசுலேருந்து பார்த்து பழகிருப்போம், ஒரு சில விஷயங்கள் நம்ம படிச்சிருப்போம். அதில் பரவலாக நம்ம கேட்ட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கார்ஃபேஸ். அந்த ஸ்கார்ஃபேஸ் என்னடா ஸ்கார்ஃபேஸ்ன்ற முஃபாசான்னு சொல்ல சிம்பான்னு சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அந்த டைட்டிலுக்குலாம் நான் வந்து பொறுமையாக வரேன். ஏன் அப்படின்னா இதெல்லாமே கற்பனை கதைகள். முஃபாசா, சிம்பா, அதுக்கப்புறம் அலெக்ஸ் ஆகட்டும் சரி, அஸ்லான் ஆகட்டும் சரி, இவங்க எல்லாமே வந்து கற்பனை கதைகள். ஆனால் ரியலாக வாழ்ந்த ஒரு லெஜெண்டரி லயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கார்ஃபேஸ். ஸ்கார்ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா மசாய் மாரா அப்படின்னு சொல்லிட்டு கென்யாவில் இருக்க ஒரு ரிசர்வேஷனை வந்து பார்த்தீங்கன்னா வாழுது. அந்த 2008லேருந்து 2021 வரையிலான ஒரு காலகட்டத்தில் அது வாழுது. சரி ஓகே, நார்மலாக வந்து வாழ்கிற காலம் தானே அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கார்ஃபேஸ் பல தடைகளை தாண்டி வந்திருக்கு. அந்த ஸ்கார்ஃபேஸ் அப்படின்னு விஷயம் இருக்குது தெரியுமா, அந்த பேரே வந்து பார்த்தீங்கன்னா அதோட அடையாளத்தை பேஸ் பண்ண மாதிரி தான். ஏன் அப்படின்னா அந்த சிங்கத்துக்கு சின்ன வயசில் போட்ட ஒரு சண்டையினால இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு காயம் ஏற்பட்டிருக்கு. அந்த காயம் முழுமையாக ஆறவே இல்லை. ஒரு மிகப்பெரிய வடுவாக தெரிஞ்சாலும் பார்க்கும் போதே வந்து ஒரு பயங்கரமான ஒரு தோற்றத்தும் ஒரு ஈவிலான ஒரு இதுவையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கார்ஃபேஸ் வந்துருக்கு. குறிப்பாக ஸ்கார்ஃபேஸோட பல மூமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ரி ஆக்கப்பட்டிருக்கு, ஸ்கார்ஃபேஸோட மறைவு உட்பட. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 2021 ஜூன் 11ஆம் தேதி மத்தியானம் 1 மணிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கென்யாவில் இருக்க அந்த மசாய் மாரா ரிசர்வேஷனில் தான் வந்து அந்த ஸ்கார்ஃபேஸ் வந்து ஒரு மரத்துக்கு கீழே இறந்து போகுது. அந்த ஒரு வீடியோமே வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கப்பட்டிருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வ் ஃபாரஸ்ட் இருந்ததுனால வந்து ப்ராப்பராக இருந்திருக்கு. குறிப்பாக அந்த ஸ்கார்ஃபேஸ் ஏன் அவ்வளோ ஒரு ஈவலான தோற்றம் இருக்கும், அவ்வளோ ரஃப்பான லயன் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த லயன் பெருசாக ஹியூமன்ஸை அட்டாக் பண்ணது கிடையாது. அங்கே இருக்க ஃபோட்டோகிராஃபர்ஸ் இந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்கு வர டூரிஸ்ட் எல்லாருக்கிட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சகஜமாக பழகி பல பேருக்கு ஃபோட்டோ கொடுத்துருக்கு. அந்த ரிசர்வ் ஏரியாவை விசிட் பண்ண பல பேரோட ஃபேவரட் லயனாக இருந்தது பார்த்தீங்கன்னா ஸ்கார்ஃபேஸ். ஆனால் அந்த இடத்துல ஒரு ரொம்ப டேஞ்சரஸ் லயனாகவும் ஸ்கார்ஃபேஸ் இருந்திருக்கு. ஏன் அந்த டேஞ்சரஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை நான் பயன்படுத்துறேன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கார்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சில கிளைம்ஸ்லாம் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக்கலி ப்ரூவன் கிடையாது. ஆனால் பரவலாக வந்து ரெடிட் போன்ற எல்லா வலைத்தளங்கள்லையும் சொல்லப்படுற ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸ் தான் அது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கார்ஃபேஸ் வந்து ஏறக்குறைய 400 ஹைனாக்களை கொண்டு இருக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு 130க்கும் மேற்பட்ட சிங்கங்களோட சண்டை போட்டு ஜெயிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி விஷயங்கள். 130 சிங்கங்களோட அவர் சண்டை போட்டுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அது பிறந்ததுலேருந்தே ரிசர்வ் ஃபாரஸ்ட்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா 130 சிங்கங்களை எப்படி அப்படி கொன்னுச்சு அப்படின்னு ஒரு நீங்கள் கேள்வி கேட்கலாம். அதுக்கான டேட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், சயின்டிஃபிக்கலாக வந்து அது யாரும் ப்ரூஃப் பண்ணல. ஆனால் இப்படி ஒரு பட்ட ஒரு கிளைம் வந்து வைக்கிறாங்க.
அது ஒரு சில பேர் வந்து சொல்கிற விஷயங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸாகரேட் பண்ணி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. இதை தாண்டி ஸ்கார்ஃபேஸ் பற்றின விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட டெரிட்டரியில் இருந்த எல்லா குரோக்கடைல்ஸையும் வந்து அதை துரத்தி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஹிப்போபோட்டமஸோட சண்டை போட்டு ஹிப்போபோட்டமஸை கொன்று இருக்குது அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. சரி, ஓகே, ஸ்கார்ஃபேஸ் வந்து இவ்வளோ மோசமான ஒரு சிங்கமா அப்படின்னு கேட்டால் மனிதர்களோட சாதாரணமாக தான் பழகி இருக்கு. மனிதர்களோட எந்த ஒரு மோதல் இருந்த மாதிரியான எந்த ஒரு டேட்டாவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கார்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இல்லை. அது பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா கோவப்படாது, ரொம்ப காமாக இருக்கும், ஆனால் அதோட டெரிட்டரியை பத்திரமா பார்த்துக்கும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸ்கார்ஃபேஸ் மட்டும் தான் ஹிஸ்டாரிக்கலான சிங்கம்னு கேட்டிங்கன்னா கிடையாது. செசில் இருக்குது, அதுக்கப்புறமா கிறிஸ்டியன் ஒரு சிங்கம் இருக்குது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான சிங்கங்கள் இருக்குது. சரி, ஓகே, ஸ்கார்ஃபேஸ்க்கு அடுத்து நான் ஏன் செசில் அப்படின்ற விஷயம் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா சிங்கங்கள் வந்து வேட்டையாடப்படுறது ஒரு சில ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா லீகலாக இருந்துச்சு. குறிப்பாக யூஎஸ் ஹண்டர்ஸ் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்பாப்வேல போய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இங்கே இருக்கிற ரிசர்வ் ஏரியாவில் சஃபாரி அப்படின்ற பேரில் சிங்கங்களை கொண்டு குவிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் அந்த செசில வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பாதுகாப்பாக வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக அந்த சிங்கத்தை ஏன் அவ்வளோ பாதுகாப்பாக வளர்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி ஆஃப் ஆக்ஸ்போர்டோட மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதை கீப் ஆன் வாட்ச் பண்ணி அதுக்கிட்ட இருந்து எக்கச்சக்க டேட்டாஸ் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பல ஆய்வுகளை அந்த சிங்கத்தை வச்சு பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்படி இருக்க சிங்கம் ஒரு நாள் வெளியே வருது. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்டர் ஷூட் பண்ணிடுறாரு. அப்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட லைசன்ஸ் இருந்துச்சு, ஹண்ட் பண்ணுறதுக்கான லைசன்ஸ் இருந்துச்சு. அதனால அவர் மேலே பெருசாக கிளைம்ஸ் வைக்கல, அவர் வந்து ஃப்ரீயாக விட்டுறாங்க. ஆனால் அது ஒரு 5 மாதம் கழிச்சு ஒரு பெரிய ஒரு விஷயமா மாறுது, ஒரு மிகப்பெரிய ஒரு சோஷியல் இஷ்யூவாக மாறுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் கொண்டு வராங்க. இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சிங்கங்களை கொல்லக்கூடாது. அது வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவாகட்டும் சரி, ஆஃப்ரிக்காவாகட்டும் சரி, இந்தியா, வெஸ்டர்ன் ஏரியா எல்லா இடத்துலையும் சிங்கங்களை கொல்லக்கூடாதுன்னு ஒரு விஷயம் கொண்டு வராங்க. வல்னரபிள் அனிமல் அப்படின்ற லிஸ்ட்டுக்குள்ளே சிங்கங்களை கொண்டு வராங்க. செசில் தான் வந்து அந்த மாதிரி வேட்டையாடப்பட்ட கடைசி சிங்கமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி விஷயங்களுக்காக தான் அதை கொண்டு வராங்க. அதனால வந்து செசில் வந்து ஹிஸ்ட்ரியில் ஒரு முக்கியமான இடத்த வந்து பிடிக்குது. ட்ராஃபி ஆஃப் ஹண்டிங் அப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்து செசில வந்து குறிப்பிட்டதுக்காக சொல்கிறாங்க. சரி, ஓகே, இதை தாண்டி நமக்கு ஃபேமஸான சிங்கங்கள்லாம் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா Simba, Mufasa, the Lion King படத்துலேருந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் அஸ்லான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்னியாவில் வந்து பார்த்துருப்போம். அஸ்லானோட அந்த ஒரு கம்பீரம், அந்த ஒரு பேச்சு எல்லாமே வந்து மெஸ்மரைசிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் மடகாஸ்கரில் வந்து பார்த்தீங்கன்னா அலெக்ஸ் ரொம்பவே வந்து ஃபன்னியான ஒரு லயன். இதை தாண்டி நம்ம பல இடங்கள்ல வந்து பார்த்துருப்போம். இந்த எம்ஜிஎம்மோட லயன் பார்த்துருப்போம். அந்த ரோரிங் சிம்பிளோட வந்து எவ்வளோ கார்ட்டூன்ஸ் பார்த்துருப்போம், எவ்வளோ படம் பார்த்துருப்போம். அந்த மாதிரி சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே உங்களுக்கு நினைவுக்கு வர விஷயங்கள் வந்து சொல்லுங்கள். உடனே ஹரி படம், சூர்யா படம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு வராதிங்க. The real lions, the real wild cats அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக நம்ம ஏன் அதை பாதுகாக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அனிமல்ஸ் இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வாழறதுக்கான தகுதியை இந்த பூமி இழந்துடும். அது இழந்துடுச்சு அப்படின்னா நம்மளால் வாழ முடியாது. Each and every animal matters and each and every lives matter அப்படின்ற விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒரு சில இடங்களில் தவிர்க்க முடியாத சுச்சுவேஷனில் நம்ம ஒரு சில அனிமல்ஸை கொன்று தான் வந்து நம்ம வாழணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து இருக்குது. அப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அனிமல்ஸை நம்ம கொஞ்சமாவது பாதுகாக்கணும் அப்படின்ற விஷயங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா பரவலாக வந்து இருக்கிற எல்லா சோஷியல் ஆக்டிவிஸ்ட்டுமே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக சிங்கத்தால் வந்து பார்த்திங்கன்னா யானை மாதிரி பெருசாக இல்லைனாலும், புலி மாதிரி வேகமாக ஓட முடியலனாலும், வேட்டையாட முடியலனாலும், சிறுத்தை மாதிரி வேகமாக ஓட முடியலனாலும், ஆனால் அது ராஜாவாக இருக்குன்னா அதுக்கு காரணம் அதோட லாயலிட்டி, அதோட டீம் மெம்பர்ஸ்க்கு அது கொடுக்குற அதோட அந்த ப்ரைட், அந்த குரூப்புக்கு கொடுக்குற அந்த ஒரு விஷயந்தான். அந்த மாதிரியான லாயலிட்டியை நீங்கள் ஒரு நல்ல லீடராக கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த ஆஸ் அ லீடராக ஒரு ப்ரைடாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகம் எல்லாருக்குமானது, அதை நம்ம வந்து பாதுகாத்தே ஆகணும். அது நமக்கானது மட்டுமல்ல, இங்கு இருக்கும் அனைத்து உயிர்களுக்குமானது. ஸோ இதோட world lion day பற்றின விஷயங்கள் நான் முடிச்சுக்கிறேன். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இணைந்திருக்கும் naadhas மீடியாவுடன். நன்றி. நான் உங்கள் ஆர்வி.